இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய எங்களுடைய வார்த்தையின் வேளைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். தேவன் தாமே இந்த நாள்ல நம்மோடு இடைப்படுவாராக. இந்த நாள்ல தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஏசாயாவின் புத்தகம் முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். அந்த வசனம் இப்படியாக சொல்வது, என் ஜனங்கள் சமாதான தாவரங்களிலும் என்றும் அமைதியான வாசஸ்தலங்களிலும் குடியிருக்கும் என்றும் அந்த வசனம் சொல்லுகிறது. அன்பானவர்களே, தேவன் விரும்புகிறார் அவருடைய இரத்தத்தினால மீட்கப்பட்ட நீங்களும் நானும் அவருடைய சமாதானத்தின் மத்தியில வாசம் பண்ண வேண்டும் என்று விரும்புகிறார். அவர் கொடுக்கிற அமைதியான சூழ்நிலை உள்ள ஒரு கூடாரத்துக்குள்ள குடியிருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். இந்த காலை பொழுதுல உங்கள் குடும்பத்தின் சூழ்நிலையை ஒரு விசை உற்று நோக்கி பார்க்கும்படியாக கேட்கிறேன். உங்கள் குடும்பம் தேவன் விட்டு சென்ற சமாதானத்தை இன்றைக்கு அனுபவியாவிட்டால் நம்முடைய குடும்பங்களுக்குள்ள ஏதோ சத்துருவுடைய திட்டம் கிரிகை செய்கிறது என்பதை நீங்கள் அறிந்து இந்த காலை பொழுதிலே முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே உம்முடைய வசனம் சொல்லுகிறது, என்னுடைய ஜனங்கள் சமாதான தாவரங்களில குடியிருக்கும் என்று சொல். சத்துருடைய கிரியைகளை அழிக்க வெளிப்பட்ட மனுஷ குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவே, உம்முடைய நாமத்தினால இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஜனங்களுடைய கூடாரங்கள்ல காணப்படுகிற சமாதானமற்ற தன்மைகள் இப்பொழுது உடைக்கப்படுவதா. சமாதான சூழ்நிலையில அவர்கள் வாழ வேண்டும் என்று நீர் விரும்பின சிந்தைய இந்த காலை பொழுதுல ஆண்டவரை இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களுக்குள்ளும் விடுதலை செய்கிறேன் ஆண்டவர். சமாதான சூழ்நிலை உருவாகட்டும். அடுத்ததாக தேவன் விரும்புகிறார் அமைதியான ஒரு இடத்துல நீங்க குடியிருக்க வேண்டும் என்று சொல்லி. அன்பானவர்களே, இந்த நாள்ல வீடுகளுக்குள்ள அடைந்திருக்கிற நம்முடைய வாழ்க்கையில ஏது அமைதி சொல்லுங்க? ஆ, அடிக்கடி பிரச்சனையும் பெரிய சச்சரவும் நிறைந்த வாழ்க்கை இந்த நாட்கள் உங்கள் வாழ்க்கையில காணப்படுமா என்றால் தேவ சிந்தையாய் நீங்கள் மாற வேண்டும். தேவன் விரும்புகிறது என் ஜனங்கள் அமைதியோடு கூட குடியிருக்க வேண்டும் என்று. உங்களுடைய வார்த்தைகள் அமைதியுள்ளதாய் மாற வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். உங்களுடைய வார்த்தைகள் கோபமுள்ளதாய் மாற வேண்டும் என்று ஆ அமைதியை விரும்பாத இன்னொரு பொல்லாத சத்துரு விரும்புகிறான். எதற்கு நீங்க இடம் கொடுக்க போறீர்கள் என்பதை நீங்கள் தீர்மானிக்க வேண்டும். உங்களுடைய தீர்மானம் மிக முக்கியம். நீங்க தேவனை சார்ந்து இந்த காலை பொழுதுல தேவனே நீர் விரும்புகிறீர், நான் அமைதியான ஒரு சூழ்நிலையில குடியிருக்க வேண்டும் என்று சொல்லி அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று கண்களை மூடி கரங்களை உயர்த்தி இந்த காலை பொழுதுல ஆண்டவரே நீர் விரும்புகிற வண்ணமாய் அமைதி குடிக்கொள்கிற வீடாய் என் வீடு மாறட்டும் என்று கரங்களை உயர்த்தீர்களாக இருந்தா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால தேவரீர் கரத்தை உயர்த்தியிருக்கிற ஒவ்வொருடைய கூடாரங்களுக்குள்ளும் அமைதி குடிக்கொள்ளட்டும், அவருடைய உள்ளங்களுக்குள் அமைதி குடிக்கொள்ளட்டும். இயேசுவின் நாமத்தினால உம்முடைய விருப்பம் நிறைவேறட்டும். ஆண்டவரே ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் மூலமாய் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்.